நேற்றைய தினம் மட்டக்களப்பில் நாங்கள் கண்ணால் கண்ட காட்சிகள் பல. கடும் மழை, பலத்த மழை, இங்கால மன்னார் வெள்ளத்தில் மூழ்குகிறது.
ம் கடுமழை. ம்
இன்றும் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடற்றொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ம்
உண்மையில கவனமா இருக்க வேண்டும். மழை காலத்தில் கடற்றொழிலாளர்கள் மட்டும் கிடையாது, பொதுவாகவே சாதாரணமாகவே எங்களுடைய வீதிகளில் பயணிக்கின்ற சாதாரணமான பாதசாரிகளாக இருக்கலாம், இல்லாட்டி வாகன சாரதிகளாக இருக்கலாம், யாரென்றாலுமே கவனமாக இருக்க வேண்டும்.
ம்
விபத்துகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இப்போ மரங்களுக்கு பக்கத்தில் நின்றாலும் அது எப்போ சரிந்து விழும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மதிச்சுவர்கள் எந்த அளவுக்கு பழையதாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சில நேரங்கள் அவை கூட சரிந்து விழலாம். என்னன்னா அந்த மழை தண்ணி பட்டு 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 சில வேளை அந்த ஊறி போய் என அந்த மாதிரியான பாதுகாப்பற்ற நிலைமை காணப்படுகிறது.
ம் ம்
விபத்துகளும் சம்பவிக்கலாம். அதனால் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக உங்களுடைய அனைத்து கடமைகளையும் செய்யுங்கள் என்ற ஒரு வேண்டுகோளையும் ஆலோசனையும் முன்வைக்கின்றோம்.
ஆமாம் ஆமாம்.
ம்
எனவே இது மழைக்காலம். குறிப்பாக நாங்கள் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், வெள்ளங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது எல்லா இடங்களிலும்.
ம்
இது குறிப்பாக இயற்கை அனர்த்தங்கள் என்பது, இயற்கை அழிவுகள் என்பது சொல்லிக்கொண்டா வரும் என திடீர் திடீரென்று வரும்.
ம்
எனவே அந்த இயற்கை அனர்த்தங்களிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது.
நிச்சயமாக மற்றவர்களுக்கும் உதவியாக இருங்கள். முடிந்த வரைக்கும் மற்றவர்களையும் பாதுகாக்கும் விதமாக நடந்து கொள்ளுங்கள். இதே போன்று நாங்கள் இந்த இன்றைய நாளில் காப்போத உயர்தர மாணவர்களுக்கான பரீட்சைகள் ஆரம்பமாக இருக்கின்றன. இந்த மழையோடு, இந்த வெள்ளத்தோடு, இந்த சீரற்ற காலநிலையோடு பரீட்சைகளுக்கு தோற்றுகின்ற மாணவர்களும் சிரமங்களுக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்
எனவே சிரமங்கள் இருந்தால் முன்கூட்டி அறிவியுங்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கான ஏற்பாடுகள் செய்து தரப்படும் என்று.
எனவே மாணவர்கள் இந்த காலநிலையை நன்கு அறிந்தவர்களாக நீங்கள் நேர காலத்தோடு பரீட்சை நிலையங்களுக்கு செல்லுங்கள்.
ம்
படித்தவற்றை கொன்று அவசரப்படாமல், தயக்கமின்றி, பதட்டம் இல்லாமல் எழுதுங்கள். வினாக்களுக்கு விடையளியுங்கள். உங்களுக்கும் நாங்கள் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை காலை வேளையிலே சொல்லுகிறோம்.
நிச்சயமாக சீனால ஒரு சம்பவம் பதிவாயிருக்கு.
ஓ
சீனால ஒருவர் இரவு நேர டியூட்டி செய்திருக்கிறார்.
ஓ இப்ப நான் பறக்கல, இவர் மேசையில தூங்கிட்டு இருந்தார்.
இரவு நேர தூங்கிட்டு இரவு நேர டியூட்டி தானே, அது எக்ஸ்ட்ரா டியூட்டியா.
ஓ, அதனால தூங்கிட்டு இருந்தாரு.
இவர் வந்து இப்ப இந்த சீனால இருந்த இந்த நபர் இரவு நேர டியூட்டி, நைட் டியூட்டி செய்யும் போது அவருக்கு டயர்ட் ஆயிடுது. மேசையில கொஞ்ச நேரம் தூங்கிட்டார்.
இப்ப மனோஜ் சாஞ்ச மாதிரி தூங்கி இருக்கிறார்.
சாஞ்சதை ஒரு மேலதிகாரி சிசிடிவி கேமரால பார்த்துட்டார்.
ஆ
பார்த்தவர் என்ன செய்தார்?
பணி நீக்கம் செய்துட்டார்.
பணி நீக்கம் செய்துட்டார்.
இங்க வா, உன்னை வேலை தான் போட்டு கொடுத்துருக்கீங்க, தூங்க இடம் கொடுக்கலையே.
என்று பணி நீக்கம் பணி நீக்கம் அதாவது கம்பெனியினுடைய விதிமுறைகளை மீறி தூங்கிட்டீங்களேன்னு சொல்லி அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
அதனால ரைட். ம்
உண்மையிலே இந்த இந்த நபர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அந்த நிறுவனத்தில் சேர்ந்து இவ்வளவு காலமாக வேலை செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட இருபது வருஷம் என்ன இருபது ஆண்டுகளாக வேலை செய்திருக்கிறார்.
ஷா, இருபது வருஷம். ம் ம் ம்
இப்போ இருபது ஆண்டுகளாக வேலை செய்த நபர் இப்படி ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டார்ன்றதுக்காக பணி நீக்கம் செய்யறது பிழை என்ற அடிப்படையில் பக்கத்தில் இருந்த நண்பர்களும் இவரை இவருக்கு ஆலோசனை எல்லாம் வழங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்புறம் இவர் என்ன செய்திருக்கிறாருன்னா கோர்ட்ல போய் கேஸ் போட்டிருக்கிறார்.
ரைட். கொஞ்சம் கோவப்பட்டு என்னை எப்படி பாரு, இருபது வருடமா கடினமாக உழைத்து இந்த நிறுவனத்துக்கு நான் நல்ல படாத பட்டு பாடுபட்ட, இப்ப டக்குண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தூங்கினதுக்கு டக்குண்டு நீ வேலையில இருந்து நிப்பாட்டிட்டாரு.
கோவப்பட்டு ம் படாத பாடுபட்டிருக்கிறேன்.
கோர்ட்ஸ்ல போய் வழக்கு போட்டார்.
ஆ உடம்பு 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 கொஞ்சம் இயலாம இருந்தது, கொஞ்சம் சாஞ்சிட்டேன், அவ்வளவுதான்.
அப்ப இவர் போறாரா இப்ப?
ரெண்டு போட அது ஒரு நீதிமன்றம் இதை விளக்கமா தேடி பார்த்துருக்கு.
ம்
தேடி பார்த்ததுல என்ன தெரிய வந்துச்சுன்னா, இருபது வருஷமா வேலை செய்த நபருக்கு சம்பள உயர்வு அதிகமா கொடுக்க வேண்டியிருக்கு, பதவி உயர்வை வழங்க வேண்டியிருக்கு.
ம்
அப்ப இந்த ரெண்டையும் வழங்காமல் இதை காரணமாக காட்டி தூக்கிடலாம் என்று இந்த நிறுவனம் முடிவெடுத்திருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் கண்டறிந்திருக்கு.
ம் ம்
கண்டறிந்த பிறகு நீதிபதி சொல்லியிருக்கிறார், பாருங்க நீங்க சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கு பஞ்சு பட்டு கொண்டு அதே மாதிரி ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கு பஞ்சு பட்டு கொண்டு இந்த இதை ஒரு சின்ன காரணத்தை பெருசாக்கி ஊதி பெருசாக்கி வேலையை விட்டு அனுப்ப பார்த்துருக்கிறீங்க, நஷ்ட ஈடு கொடுங்கள் ரெண்டு எங்கடா பணத்துக்கு ஒன்றரை கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க நிறுவனம்.
ம் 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 பாத்தீங்களா? சரி, அப்ப அதுல வென்றுட்டார் அவர்.
ஒன்றரை கோடி ரூபாய் வந்துட்டார்.
ஓ, இது பண்டிகை காலம் என்றபடினால பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில நாங்க பொருட்களை எல்லாம் வேண்டுவோம் தானே. ம் சேல் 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 அப்படின்னு போட்டுட்டு நிறைய இடங்கள் எல்லாம் விற்பாங்க.
ம் ம் ம்
எனவே பார்த்து பொருட்களை எல்லாம் வேண்ட சொல்லி சொல்லியிருக்காங்க. பொதுமக்களுக்கு விசேட ஒரு அறிவுறுத்தலை வழங்கி இருக்கிறாங்க. பொதுமக்கள் ஏமாற்றப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த போலியாக தயாரிக்கப்பட்ட சில பொருட்கள் எல்லாம் உலாவுதாம், தரமற்ற காலாவதியான பொருட்கள் எல்லாம் உலாவுதாம்.
ம் ம்
எனவே தரமான பொருட்களை நீங்க வேண்டோடும் அப்படி என்று சொல்லி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுமக்கள் சில வேளையில ஏமாற்றப்படலாம் தானே என்ன?
ம் உண்மையிலேயே கவனமாக இருக்கிறது நல்லது.
ம் ம் உணவுப் பொருட்கள் என்னடா இது?
விலையை மட்டும் பார்த்துட்டு ஆ விலையை மட்டும் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துருவாங்க.
ஓ
இப்போ சில நேரங்கள்ல இப்போ எங்கட வீடுகளில் இருக்கிற பெரியாக்கள் கூட அப்படித்தான் சில நேரங்கள்ல வாழைப்பழம் வாங்கிட்டு வருவாங்க, நல்லா விலை குறைவா கூட தெரியுமா, பெரிய ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி கொண்டு வருவாங்க.
ஓ
பழத்தை எடுத்து பார்த்தா இப்படி கையில பிடிக்கும் போதே பழம் கீழே விழுந்துரும்.
ஓ கீழே விழுந்துரும் என்ன?
சரி, அதை இப்படி உரிச்சு சாப்பிடலான்னு வலிக்கும் போது உள்ள என்னென்னலாம் கலர்ல இருக்கும். அப்ப விலையை குறைச்சு விற்கிறாங்கன்றதை மட்டும் பார்க்க கூடாது, பொருளின் தரத்தையும் பார்க்க வேண்டும்.
ஓ, நிச்சயமா நிச்சயமாக.
ம்
எனவே அவதானமாக எல்லா விஷயத்திலும் நாங்கள் இருக்க வேண்டும், இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது.
ம்
பிரித்தானியாவில் கிட்டத்தட்ட நானூறு இடங்களுக்கு நவா வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அங்கே புயல் பிரித்தானியாவை தாக்கி இருக்கிற நிலையில குறிப்பாக நிறைய இடங்கள்ல ஸ்கொட்லாந்து, அதே மாதிரி வேல்ஸ் போன்ற மேற்கு பகுதிகள், தென்கிழக்கு பிரித்தானியா மற்றும் வடகிழக்கு அயர்லாந்துல கூட பலத்த காற்றுடனான மழைவீழ்ச்சி பதிவாக்க கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக நிறைய வீடுகள் சேதமாக்கப்பட்டிருக்கிறது, வாகனங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படங்கள் எல்லாம் பார்த்திருந்தோம். மின் விநியோகம் முற்றாக தடைப்பட்டிருக்கிறது சில இடங்கள்ல. பிரித்தானியா முழுவதும் இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரம் கட்டிடங்களுக்கு மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. பாருங்கள், லண்டன்ல எப்படி ஒரு புயல் அப்போ தாக்கி இருக்குன்னு.
ம் பாருங்க.
சரி.